அமெரிக்காவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடி விழும் அளவிற்கு தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த மிக மோசமான செயலால் ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக இந்தியா வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்று இரவு நடைபெறக்கூடிய ஃபார்முலா 4 கார் பந்தயமானது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனிப்பட்ட ஒருவருக்காக நடத்துவது என்ற தகவல் நமது அனைவருக்கும் தெரியும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படத்தில் நடித்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு துணையாக நடித்த நிவேதா பெத்ராஜ் அவர்களது கனவான கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள வேண்டும், அதுவும் சென்னையில் கார் பந்தயம் நடக்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டே நடத்தக்கூடியது கஜா புயலின் காரணமாகவும் கொரோனாவின் காரணமாகவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கார் பந்தயத்தை நடத்த முடியாமல் காலதாமதம் ஆனது. ஆனால் தற்பொழுது சென்னை தீவுத்திடலில் நடத்தக்கூடிய இந்த கார் பந்தயமானது ஒட்டுமொத்த சமூகத்தினரின் எதிர்ப்புகளை மீறி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சுமார் 350 கோடிக்கு மேலாக செலவு செய்து இந்த 2 நாள் கார் பந்தயம் நடத்துவது சரிதானா? இதனால் தனிப்பட்ட ஒருவருக்காக 350 கோடி மக்களின் வரிப்பணங்கள் மிக மிக மோசமான முறையில் செலவிடப்பட்டு வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும், திமுக அடுத்து கோபாலபுர கையில் இருக்க வேண்டும் என்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் துணை முதல்வராக பொறுப்பேற்க வைக்க வேண்டும் என்று பல கனவுகளை வைத்திருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு பெண் நடிகையின் மீது இருக்கக்கூடிய மோகத்தின் காரணமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகெட்ட வழியில் செயல்படுகிறாரா என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் கடந்த மாதம் முழுவதும் வெளியிடப்பட்டு வந்தது. கடைசி நேரத்தில் கூட உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையும் உருவாகியிருக்கிறது. இந்த தகவல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்ற வைத்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வி தமிழகத்தில் உருவாகும். தமிழகத்தில் நலிவடைந்த பள்ளி கல்லூரிகள் இருக்கக்கூடிய நிலையில், சரியான கட்டமைப்பு இல்லாத பள்ளிகள் கிராமங்களில் இருக்கக்கூடிய நிலையில் அதை சீரமைக்காமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை கண்காணித்து கொள்ளாமல் கார் பந்தயம் நடத்துவதற்கு உதயநிதியை ஊக்குவிப்பது ஏன் என்ற கேள்விகள் தற்பொழுது பத்திரிகைகளில் வர ஆரம்பித்து விட்டது. தனிப்பட்ட ஒரு நடிகைக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவ்வாறு செலவிடப்படுவது அவரது மாண்பை கெடுக்கும் விதமாக அமைந்துள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது.